அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய இந்த நான்கு நாட்களை சரியான முறையில் எல்லாருமே பயன்படுத்தி இந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே நல்லபடியாக எக்ஸாம் எழுதுவீங்க. ஏன்னா எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு எழுதிருக்கீங்க. நிச்சயமாக அன்றைக்கி வந்து நல்லாவே நீங்கள் எக்ஸாம் எழுதுவீங்க. அதற்கு மீண்டும் என்னுடைய சார்பாக எல்லாருக்குமே வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இந்த நான்கு நாட்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமான நாட்கள். நம்மளுடைய இலக்கு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்துட்டுருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு வேக்கண்ட் வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வேக்கண்ட்டே கம்மின்னு சொன்னீங்கன்னா இனிமேல் வரக்கூடிய தேர்வு இல்லை மற்ற தேர்வுகள்லாம் ஒப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதனால் காலி இடங்கள்லாம் அதிகமாக தான் இருக்குது. எல்லாருமே அவங்களுடைய கேட்டகரியில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குங்கிறது தான் பார்க்குறாங்க. இந்த ஜென்ரல் டென் அப்படிங்கிறது என்ன, யார் வேணாலும் டாப்பில் மார்க் எடுக்கிறவங்க அதில் வந்துட போகிறோம். நான் அதனால தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், நம்மளுடைய இலக்கு ஜென்ரல் டென்னில் நம்ம வேலைக்கு போகணும். அந்த ஜென்ரல் டென்னில் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது ஈஸி தான். நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய தப்பை வந்து செய்யக்கூடாது, அவ்வளவுதான். இன்னும் எல்லாருமே இந்த நாலு நாள் என்ன செய்வாங்க, டென்ஷனாக இருக்குன்னு சொல்லுவாங்க, மைண்ட் அப்செட்டாக இருக்குது, எப்படி கொஷின் பேப்பர் வரப்போதோ, இதையே யோசிச்சுக்கிட்டு சரியாக படிக்க மாட்டோம். அங்கேயும் போயிட்டு எக்ஸாம் அன்னைக்கு ஏதாவது ஒரு கேள்வி தெரியாது, அப்படியே மைண்ட் அப்செட் ஆகி உட்காந்து சரியான முறையில் தேர்வு எழுத மாட்டாங்க. நம்ம அப்படி யோசிக்கக்கூடாது. நம்ம நிதானமாக இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும். நம்ம இந்த நாலு நாள் வந்து புதிதாலாம் எதையும் தேட வேணாம். வேறு ஏதாவது சென்டர் மெட்டீரியல் பார்க்கலாமா, இல்லை ஏதாவது டெஸ்ட்டு கொஷின் இன்னும் புதுசாக வேறு ஏதாவது விட்டாங்கன்னா பார்க்கலாமா, அதெல்லாம் இனிமேல்லாம் ஒன்றும் செய்யாதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வந்து முழுமையாக நம்ம வந்து ரிவிஷன் பண்ணிட்டு போகலாம். கண்டிப்பாக அதுவே போதுமானது. இனியும் வந்து புதுசாக பார்க்குறங்கிற பேரில் தேவையில்லாத வந்து மனக்குழப்பத்துக்கு ஆளாகக்கூடாது. ரிலாக்ஸாக படித்து பாருங்கள், ஒன்றும் டென்ஷன் ஆகக்கூடாது. எதையுமே எதிர்பார்க்காம யோசிக்காமல் படித்தா தான் ஏறும். நம்ம எல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருப்போம், இன்னும் அதுக்குள்ளே முடிக்க முடியுமா, அதே போல் எக்ஸாம் அன்றைக்கி நம்ம படித்ததெல்லாம் வருமா, கட் ஆஃப் எவ்வளோ வரப்போகுது, இதெல்லாம் யோசிக்கவே கூடாது. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நிச்சயமாக வந்து உங்களுக்கு மறக்காது. நாலாம் தேதி தான் பரீட்சை அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. இன்னும் அதுவே நிறைய பேர் வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. இல்லை நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபோர் ஒன் செஷனில் திட்டமிட்டபடி தமிழ்நாடு முழுவதும் தேர்வு நடைபெற போகுது. அதனால் எல்லாரும் போல நம்மளும் யோசிக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நிதானமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த நாலு நாளும் நல்லா படிக்க முடியும், தேர்வு அன்னைக்கும் சரியாக எழுத முடியும். ஏன்னா நம்ம எட்ஜில் மார்க் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வருமா வராதா, இந்த சிவி போயிட்டு வேலை கிடைக்காத அனுபவம்லாம் நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா நான்லாம் வந்து அனுபவிச்சுட்டேன். அந்த அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் முடிவு பண்ணேன், நம்ம வந்து இனிமேல் போனால் ஜென்ரல் டென்னில் தான் வேலைக்கு போகணுங்கிற ஒரு இலக்கே எனக்கு அதுக்குள்ளார தான் அப்போ தான் வந்தது. அதனால தான் நான் முன்னாடியே இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் வந்து ஏன் உங்கள் கேட்டகரியில் பார்க்குறீங்க, அதெல்லாம் பார்க்காதீங்க. ஜென்ரலில் வந்து முப்பது போஸ்ட்டு ஐம்பது போஸ்ட்னா அதுவும் உங்களுக்கான போஸ்ட்டு தான். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்மளோட இலக்கு வந்து வேலைக்கு போகணும். அப்போ நல்லா படிச்சுக்கிட்டே இருப்போம், நம்மளுக்கு போதுன்னே தோணாது. இப்போ ரிவிஷன் பண்ணிட்டோம் போதுன்னுலாம் தோணாது, மீண்டும் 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 பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும்.
அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஒரு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த அரிய வாய்ப்பினை எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. எல்லாருக்குமே மறந்து போன போல தான் இருக்கும். அது கொஞ்சம் ஒரு யூனிட்டை படிச்சுட்டு மறுபடியும் பார்க்கும்போது புதுசாக தான் இருக்கும். அது ஒன்றும் எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும், உங்களுக்கு மட்டும் இல்லை. அதனால் இந்த வாய்ப்பை வந்து எல்லாருமே சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கணும். அனைவருக்கும் நன்றி.